எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க, அவங்க மனைவியார் எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்திருக்காங்கிறத சிந்திச்சு பாருங்க. மக்கள் நலன்னு சொல்லுங்க. எல்லாமே பாருங்க, பாதி லைட் தான் போடுறீங்களா, மீதி லைட் போடாது. அதுக்குதான் இந்த விடியாத திமுக ஆட்சிக்கு நீங்க ஏன் ஓட்டு போட்டீங்க? தெரியாம போட்டோம். மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறோம், அதோட பெரிய மனுஷன். அதனால இல்ல 19ஆம் தேதி இங்க இருக்கிற அத்தனை பேரும் போய் வாக்குச்சாவடியில ரெட்டை இலை சின்னத்துல உங்களுடைய முத்திரையை பதிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒற்றை விரலில் ஓங்கி அடிச்சோன்னே எங்க அண்ணன் ஏ. தங்கவேல் அவர்களை மகத்தான வெற்றி பெற செய்ய முடியும். முடியுமா இல்லையா? சரி, பசுமை வீடு திட்டம்னு அம்மா கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் இப்ப இருக்கா? அம்மா குடிநீர் திட்டம்னு பஸ்ல போறவங்க அந்த 10 ரூபா பாட்டில் வாங்கிட்டு வந்து போறாங்க. இன்னைக்கு இருக்கா அந்த திட்டம்? அம்மா வந்து கொண்டு வந்த எந்த திட்டமாவது இருக்காங்களா? அம்மா உணவகம் இருக்கா? அம்மா மருத்துவ காப்பீடு திட்டம், ஏழை எளியவங்க கூட அங்க நார்த் இந்தியால நீங்க வந்து வேலை செய்யற கூலி தொழிலாளிகள் கூட குழந்தைக்கு காது கேட்காத ஒரு குழந்தையை கூட்டு வந்து தமிழகத்துல சிகிச்சை செய்துட்டு போறாங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனைகளையும் அதற்கேற்ற ஏழைகளுக்கு ஏற்ற வசதிகளையும் செய்து கொடுத்தது எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்களுடைய அம்மா வழியில தான் எடப்பாடியார் அவர்களும் ஆட்சி செஞ்சாங்க. இந்த சாலைகளுக்கு கூட அம்மா சாலை நீங்க மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. இத்தனை பேர் வந்திருக்கீங்க. நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் எங்கள் ஆதரவு. இதோ நேற்று தான் ரமலான் பண்டிகையை கொண்டாடி முடிச்சு பாய் வீட்டு பிரியாணி எல்லாம் எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அடான்னு கேட்டு நிறைய பேர் நாம பிரியாணி சாப்பிட்டிருப்போம், நாமளே செஞ்சு சாப்பிட்டிருப்போம். இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கெல்லாம் சிறுபான்மையினருக்கு ஆதரவான அரசுன்னா அது எடப்பாடியார் புரட்சி தலைவி அம்மா முதல்ல. அவங்கதான் புனித பயணம் ஹஜ் யாத்திரை செய்யறவங்களுக்கும் உதவித்தொகை, உலமாக்களுக்கு ஓய்வூதிய தொகை, பல பள்ளிவாசல் தர்காக்கள் நடக்கிற சின்ன சின்ன கட்டிட இடிபாடுகளுக்கெல்லாம் அதற்கு ஒரு நிதி. அதே மாதிரி சந்தனக்கூடு உற்சவம் நடக்கும்போது படம் இருக்கான்னு பாத்துக்கோங்க, அஇஅதிமுகவும் பாத்துக்கோங்க, மூணாவது இடத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. அங்க வாக்களிக்கிறோம், அந்த முதல் இடத்துக்கு நம்ம அண்ணனை கொண்டு வரோம். வாக்குகளை எண்ணும் போது அறுதி பெரும்பான்மையோட நம்ம அண்ணன் வெற்றி பெற்றார் என்ற தகவல் எனக்கு வந்து சேர வேண்டும். உங்களை விட அதிக மகிழ்ச்சியாக நான் இருப்பேன். எம்.ஆர். விஜயபாஸ்கர் தண்ணி டேங்க் ஓபன் பண்ணாருங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி வருமான்னு தெரியல அப்படிங்கிற. ஏன்னா நீங்க கொஞ்சம் அசட்டையா இருந்துட்டீங்க, ஆனா நீங்க ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போங்கடா எல்லாம் எங்க ஊர் மக்களுக்கு தான் சொல்லிட்டு நம்ம அண்ணா தங்கவேல் பண்ணுவாங்க. அதனால நீங்க கண்டிப்பா மூணாவது இடத்துல, மூணாவது உங்க வாக்குப்பதிவு எந்திரத்துல மூணாவது எண் கொண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலை சின்னத்திற்கு உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று பெரிய குளத்துப்பாளையம், சின்ன குளத்துப்பாளையம் என்று அத்தனை பேரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி விஜயகாந்துடைய தேமுதிக கட்சியில எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கன்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இதை கொங்கு முன்னேற்ற கழகம், SDPI, புதிய தமிழகம், புரட்சி தமிழகம், இவங்க அத்தனை பேரும் நம்முடைய கூட்டணிக்கு எவ்வளவு ஒரு மகத்தான சப்போர்ட்டை அல்லும் பகல் எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். இப்படி கரூர் மக்களுடைய எல்லா சமயத்து மக்களையும் பார்த்து பார்த்து செய்கிற எடப்பாடியாருடைய கரங்களை வலுப்படுத்தி இந்த நெருக்கடியான ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டையும் கொண்டு வந்து வச்சா அது எவ்வளவு இடத்துல இருக்கும்னு அங்க ஆரம்பிச்சா இவர் வந்து இங்க கொண்டாந்து விடுறாரா? விடுவாரா? ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கடமை என்ன? மக்களுக்கு எதிராக ஒரு அரசு செயல்படும் பொழுது அவங்க அவ்வளவு நலத்திட்டங்களை என்ன தன் சொந்த வீடு போல கருதி அவர் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. ஆகவே நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் உங்களுடைய ஆதரவை இந்த தேர்தல் இல்ல, எத்தனை தேர்தல் ஒரு துண்டு சீட்டு எழுதி வச்சு ஒழுங்கா படிக்கிறது கூட துப்பு இல்லாதவங்க எல்லாம் அமைச்சர்களாகவும் திமுக சுத்தி சுத்தி தமிழகத்தை இன்னும் எப்படி இருட்டாக்கலாம். அம்மா வந்து திமுக ஆட்சியில ஒரு மைனாரிட்டி திமுக அரசா இருந்த பொழுது மின்சாரத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் மின்சார வெட்டோடு இருக்க பழகிக்கணும்னு சொல்றாரு. ஆனா அம்மா அவர்கள் தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க தெரியுமா? எனக்கு வாக்களிங்க, நான் இந்த தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக ஆக்கி காட்டுவேன்னு சொல்லி ஒரே வருஷத்துல ஆக்கி காட்டினாங்க. அதுக்கப்புறம் எப்பயாவது மின்வெட்டை நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படியாக அவங்க நிதியெல்லாம் குறைச்சிட்டு தமிழ்நாட்டையே சூறையடிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பண்ணாதீங்க, இந்த தப்பு பண்ணாதீங்க.
மறவாமல் வாக்களிக்கக்கூடிய ஒரே சின்னம் தான் இரட்டை இலை. அக்கா மறந்துடாதக்கா, மறந்துடாத.
இது ஆயிடுச்சுலக்கண்ணா.
சூப்பர்.
கூட வேணும்.